வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி சிக்கன் பிரியாணி பார்க்கலாங்க. பாசுமதி ரைஸ் வச்சு சிக்கன் பிரியாணி. எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், தேங்காய் எண்ணெய், நெய் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து பட்டை சோம்பு போட்டுக்கலாம், கிராம்பு, கல்பாசி, இந்த மாதிரி பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார் பூ எல்லாமே சேர்த்துருக்குறோம். ஏலக்காய், பிரிஞ்சி இலை அதுவும் சேர்த்திக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க பாசுமதி ரைஸில் சிக்கன் பிரியாணி. அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி செய்கிறங்கிறத. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரத்தை பொறுத்து சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா மசாலாவில் நாம் சேர்த்த போகிறோம், அதனால் பச்சை மிளகா கம்மியாக சேர்த்துனா போதும், சேர்த்துக்குங்க. 3 மிளகா சேர்த்தலாங்க. நான் வந்து 2, 2.5 டம்ளராட்டம் வச்சேங்க பாசுமதி ரைஸில் பிரியாணி. சிக்கன் வந்து 1/2 கிலோ, தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். மல்லி இலை, புதினா இலை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மசால் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு 1/2 கிலோ சிக்கனுங்க, பிராய்லர் சிக்கன்ட்டேன். ஏன்னா எங்கள் தம்பி சொன்னானுங்க, எங்கள் பையன் சொன்னான், முதல்ல வந்து நான் எப்போவுமே சிக்கன் கம்மியாக போட்டு தான் பிரியாணி பண்ணுவேன், அவனுக்கு சிக்கன் நிறையா போட்டு பிரியாணி வேணும்னு சொன்னான். அதனால தான் 1/2 கிலோ போட்டிருக்கேங்க. இல்லாட்டி ஒரு 300 கிராம் 400 கிராமுக்குள்ளே தான் போடுவாங்க எப்போவுமே பிரியாணிக்கு. உப்பு சேர்த்துக்கலாங்க, இதுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மல்லி இலை சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அட்டகாசமான ரெசிபி இது. ஈஸியாக செய்யலாம், ஒன் பாட் ரெசிபியாக செய்யலாம், டக்குன்னு செய்யலாம், நல்லாயிருக்கும். எப்போவுமே நமக்கு பிரியாணி சாப்பிட்ணுன்னா இஷ்டமாக தான் இருக்குங்க. பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காரர் வேணால் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவாங்க, நானும் எங்கள் பையனும் நல்லாவே சாப்பிடுவோம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ வந்து பிரியாணி மசாலா சேர்த்திக்கிறோம். மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாமே சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருங்க. மிளகாத்தூள் வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஏன்னா நம்ம 3 மிளகா தான் சேர்த்திருக்கோம். அதனால் கறி மசாலா தூளும் கொஞ்சம் சேர்த்துனேன். அதெல்லாம் நானே அரைக்கிறது, அது வந்து ஆப்ஷனல், சேர்த்துனா சேர்த்தலாம், இல்லாட்டி பரவாயில்ல. கரம் மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணும்.
நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி உற்பத்திக்கு ஊற்ற வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரும். இப்போ தான் கறி மசாலா தூள் போடுறோங்க. இது நானே அரைக்கிறதாங்க. இதில் மல்லி சீரகம் அது மட்டும்தான் இருக்கும், மிளகா இருக்கும், மிளகு இருக்கும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் அதில் இருக்காது. பட்டை சோம்பு இருக்கும். அதனால் சூப்பராக தான் இருக்குங்க. சேர்த்தங்காட்டி ரொம்ப ரொம்ப அருமையாக தான் இருந்தது. அதே மாதிரி பாசுமதி ரைஸ் நான் ஊற வைக்கலாம் இல்லை, டைரெக்டாக அப்போதைக்கு தான் சேர்த்தனேன். தயிர் சேர்த்திக்கலாம். இப்போ பாசுமதி ரைஸை கழுவிட்டு சேர்த்துக்கலாம். நான் எப்போவும் அப்படி தான் செய்வேங்க, ஊற வச்சு அந்த மாதிரி செய்கிறதில்ல. ஆனால் அப்படி செஞ்சால் நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் வந்து அப்படி செய்கிறதில்ல. ஏன்னா குழஞ்சி போச்சுன்னா என்ன பண்ணுறது, எனக்கு ஒரு பயம் இருக்குங்க. எவ்வளோ நம்ம நல்லா சமைச்சாலும் சில இது சொதப்பல் இருக்குமில்லங்க. அதனால் எப்போவுமே பாசுமதி ரைஸ் வந்து நான் ஊற வைக்க மாட்டேன். இப்போ பாருங்கள், தண்ணி தேவையான அளவுக்கு வச்சுட்டோம். ஒரு 2 டம்ளர் அப்படி வைக்கணுங்க. ஊற வச்சா கம்மியாக வச்சா போதும், 1.5 டம்ளர் வைக்கலாம். ஊற வைக்கலைன்னா கொஞ்சம் 2, 2.25 டம்ளராட்டம் வைக்கணுங்க. விசில் வந்து 3 விசில் விட்டுக்கலாங்க. குக்கரை பொறுத்து விசில் விட்டுக்கலாம். என்னோடய பிரியாணியெல்லாம் பார்த்திங்கன்னா சீரக சம்பாவில் தான் அதிகமாக பார்த்துருப்பீங்க, பாசுமதி ரைஸில் பார்த்தே இருக்க மாட்டீங்க. ஏன்னா சீரக சம்பா அரிசி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை விட இது கொஞ்சம் சப்புன்னு இருக்குங்க, அவ்வளோதான் வித்தியாசம். பார்க்கறக்கு இதுதாங்க நல்லாயிருக்கும், அதை விடவே அது சின்ன அரிசியாக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த SUVAI6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இல்லத்தரசி கோலம்னு ஒரு சேனல் வச்சுருக்கிறேன், அதையும் பாருங்கள். அந்த சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.